நாயக்கர்களின் படையெடுப்பால் அதிக இன்னல்களுக்கு ஆளான நாடார்கள் தங்கள் பூர்வீக பூமியான சிவகாசி, கமுதி, விருதுநகர், மதுரை ஆகிய ஊர்களை விட்டு வெளியேறி திருச்செந்தூர் போன்ற வறண்ட பகுதிகளுக்கு இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அங்கு பனை மரங்களிலிருந்து பதநீர் இறக்கி வாழக்கூடிய நிலைமையும் ஒரு காலத்தில் ஏற்பட்டது என்றும் அவர்கள் பதநீர் இறக்கி வாழ்ந்த காலம் இவர்களின் இருண்ட காலமாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். நாடார்கள் பதநீர் இருக்குவர்கள் மட்டுமின்றி அவர்களிடையே கற்றறிந்தோரும் வர்த்தகர்களும் இருந்தனர் என்று கூறுகிறார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே ஒருங்கிணைப்பு சங்கங்கள் மூலமாக தொழிற்பேட்டைகளை அமைத்து நாடார்கள் வணிகம் செய்து வந்தனர். தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி நாடார்களின் கூட்டு முயற்சியால் உருவான ஒன்றாகும். சங்க அமைப்புகள் மூலம் கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், தொழில் வளர்ச்சி ஆலோசனை நிறுவனங்கள், சிறு தொழில் வளாகங்கள், தங்கும் இடங்கள், பொழுதுபோக்கு நிறுவனங்கள் மற்றும் சிறிய பெரிய முதலீட்டில் தொழில் கடனுதவியோடு கூடிய வங்கிகள் என சமுதாய வளர்ச்சி பணிகளை நாடார் இயக்கங்கள் செய்து வருகின்றன. இவர்கள் இலங்கை, லண்டன், மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் துபாய் போன்ற நாடுகளிலும் சங்கம் அமைத்திருக்கின்றனர். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினோராம் ஆண்டுகளில் திருவிதாங்கூர் அரசியாக கௌரி லட்சுமி பாய், இரண்டாவது அரசியாக பார்வதி பாய் ஆகியோர் ஆட்சி செலுத்திய காலங்களில் நம்பூதிரிகள் மட்டும் தங்க ஆபரணங்கள் அணியலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. நாடார் சமுதாயம், நாயர் சமுதாயம், ஈழவர் போன்ற பிற சமூக மக்கள் தங்க ஆபரணம் அணிய தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கவர்னர் கர்னல் மன்ரோவின் ஆலோசனையின் பேரில் நாடார், ஈழவர் முதலிய சாதிக்காரர்கள் பொன், வெள்ளி போன்ற நகைகளை அணியலாம் என்று அனுமதி கொடுத்தார். ஆங்கிலேயர் காலத்தில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கிலும் ஆங்கிலேயரின் பிற ஆவணங்களிலும் நாடார் சமுதாயத்தினர் சாணார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளனர். காலப்போக்கில் அந்த வார்த்தை நாடார் என மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. நாடார் சமுதாயத்தில் ஐந்து உட்பிரிவுகள் இருக்கின்றன. நாடாழ்வார், நாடார் என்ற பட்டங்களுக்குரிய நிலைமைக்காரர். இரண்டு முக்கந்தர் அல்லது முக்கந்த நாடார். மூன்று சிறுகுடி சாணார் அல்லது நாடாத்திகள். நான்கு மேனாட்டார், கள்ளச்சாணார் ஆகிய பெயர்களை கொண்ட சேர்வைக்காரர். ஐந்து மூப்பன், மூப்பர் அதாவது தலைமைக்காரர் என்ற பட்டங்களுக்கு உரிய நாடார். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் இந்த சமுதாயத்தினர் இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு துறைக்கு மனு கொடுத்து தங்கள் பெயரை நாடார் என மாற்றிக்கொண்டனர். ஆயினும் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் தொகை பட்டியலில் எண் எழுபத்தி நாலின் கீழ் நாடார், சானார், கிராமணி என்னும் மூன்று பெயர்கள் இணைத்தே காட்டப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலும் அவ்வாறே சேர்த்துள்ளது. நாடார் சமூகத்தின் தென் மாவட்டங்களை சார்ந்தவர்களுக்கும் வட மாவட்டங்களை சார்ந்தவர்களுக்கும் இடையே பழக்க வழக்கங்கள் மாறுபட்டுள்ளன. சிலர் விவசாயம், கட்டிடத் தொழில் செய்தனர். சிலருக்கு சொந்த நிலம் இருந்தது. பல்வேறு பொருட்களை விற்பனை செய்யும் தொழில் செய்து வந்தனர். இன்று நாடார் சமூகத்தினர் தமிழகத்திலும் அதற்கு வெளியிலும் அனைத்து வகையான பொருட்களையும் விற்பனை செய்யும் வணிகர்களாக உள்ளனர். வேறு சிலர் தொழில் அதிபர்களாகவும் உள்ளனர். கல்வித்துறை, தொழில்நுட்பத்துறை, மருத்துவத்துறை, தகவல் துறை போன்ற பல தொழில்களில் ஈடுபட்டுள்ளனர். கிபி ஏழாம் நூற்றாண்டில் கேரளாவின் குறிப்பிட்ட பகுதியில் குடியேறிய நம்பூதிரிகள் பூமியிலுள்ள கடவுள்கள் தாங்கள் என்று சொல்லி அரசர்களும் பிறரும் மதிக்கும் வண்ணம் உயர்வு பெற்று வாழ்ந்தனர். மலையாள நாடு தம்பூதிரி பிராமணர்களான தங்களுக்கு பரசுராமனால் ஈட்டி தரப்பட்டது என்றும் அரசன் முதல் யாவரும் தங்களுக்கு தொண்டு செய்ய கடமைப்பட்டவர்கள் என்றும் கூறி அதையே நடைமுறைப்படுத்தினார்கள். அதனால் நில உடைமையாளர்களாகவும் விளங்கி தெய்வ தன்மை பொருந்தியவர்களாகவும் மதிக்கப்பட்டார்கள். நம்பூதிரிகளில் வழிகாட்டுதலில் அமைந்த அரசினால் சமூகத்தில் சாதி பிரிவினைகளும் தீண்டாமையும் அடிமை வாழ்வும் இருந்தன. வர்ண தர்மம் எனப்படும் இந்து மதத்தில் நான்கு வர்ணங்கள் அடையாளப்படுத்தப்பட்டன. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று நான்காக பிரித்தார்கள். ஆனால் நம்பூதிரிகள் தங்கள் சுயநல நோக்கில் அதை வேறு விதமாக மாற்றி சவர்ணர், அவர்ணர் என பிரிவினை செய்தனர். அன்று கேரளாவின் ஒரு பகுதியாக இருந்த கன்னியாகுமரி ஜாதி கொடுமைகளுக்கு ஆட்பட்டு இருந்தது. நம்பூதிரி பிராமணருக்கு பக்கத்தில் நாடாளுகின்ற சத்திரியர்கள் செல்லலாம், ஆனால் தொடக்கூடாது. மன்னனின் அருகில் சூத்திரர்களான நாயகர்கள் செல்லலாம், ஆனால் தொடக்கூடாது. ஒரு நம்பூதிரிடமிருந்து நாயர் இரண்டு அடி தொலைவிலும், ஒரு நாடார் பனிரெண்டு அடி தொலைவிலும், ஒரு செருமர் முப்பது அடி தொலைவிலும், ஒரு Paraiyar அல்லது புலையர் எழுபத்தி இரண்டு அடி தொலைவிலும் நிற்க வேண்டும் என்று கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இல்லை என்றால் அவர்கள் தீண்டாமைக்கு ஆளாக்கப்படுவார்கள். கோவிலில் சென்று இறை வழிபாடு மறுக்கப்பட்டிருந்தது. கோவில் தெருக்களில் நடக்க அனுமதி மறுக்கப்பட்டது. அரசு அனுமதியோடு மேற்கூறிய கொடுமைகள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டுகள் வரை தொடர்ந்தன. இத்தகைய அடக்குமுறைகள் அப்போதைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் எல்லைப் பகுதிகளிலும் அதை ஒட்டியிருந்த பகுதிகளிலும் இருந்து வந்தன. இதில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பான்மையினராக வாழும் பனையேறி நாடார்களாவார். அந்த சமுதாயத்தினர்தான் அதிகம் பாதிக்கப்பட்டனர்.
கேரளாவில் வாழும் ஈழவர் என்று அழைக்கப்படும் தமிழக இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தினரும் இந்த தீண்டாமையினால் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். பனையேறும் தொழிலே செய்து வந்த Panaiyeri Nadar, நாயர், ஈழவர், பரதவர், முக்கவர், Paraiyar என அழைக்கப்படும் புலையர் உள்பட பதினெட்டு சமுதாயத்தை சார்ந்த பெண்கள் தோளுக்கு மேல் குறுக்காக சேலை அணிய அனுமதிக்கப்படவில்லை. இதற்கு எதிரான போராட்டமே தோள் சீலை போராட்டம் எனப்பட்டது. நாடார் என்ற பட்டங்களுக்குரிய நிலைமைக்காரர் நாடார்களும் இந்த பகுதியில் இருந்தனர். இவர்கள் உயர் ஜாதிக்காரர்கள் போல் உயர்வான நிலைமையில் இருந்தனர். நாடார் பெண்கள் மேலாடை அணிந்து கொள்ள முழு உரிமை இருந்தது. இவர்கள் நாயர் போன்ற சூத்திர சாதியினருக்கு கீழே, ஆனால் தீண்டத்தகாதவர்களுக்கு சிறிது மேலே என்னும் சமூக நிலை அது. தாங்கள் எவ்வாறு உடை அணிய வேண்டும் என்று சட்டம் விதிக்க யாருக்கும் உரிமை இல்லை என கூறி அநீதியான அந்த சட்டத்தை மீறினார்கள் பனையேறி நாடார் சமுதாய பெண்கள். இதனால் எரிச்சலுக்கும் கோபத்திற்கும் ஆளான நாயர் வகுப்பினர் சந்தைகளுக்கு வந்த நாடார் பெண்களின் ஆடைகளை கிழித்தனர். நெய்யாற்றின் கரை, ரணியல், பத்மநாபபுரம் என்று நாடார் சமூகம் வாழ்ந்த பல இடங்களில் கலகம் மூண்டது. சிலர் கொல்லப்பட்டனர். இந்த போராட்டத்திற்கு அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் திருவிதாங்கூரை ஆண்ட ராணி பார்வதி பாய் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சாம் ஆண்டு பனையேறி நாடார்கள் பெண்கள் மேலாடை அணிவது அறிவுக்கு பொருத்தமற்றதாதலின் இனி அவர்கள் எதிர்காலத்தில் தங்கள் உடலின் மேல் பாகத்தை மூடிக்கொள்ளக்கூடாது என்று பிரகடனம் செய்தார். இதனால் பல இடங்களில் புதிதாக கலகம் உண்டது. அரசு ஆணையை எதிர்த்து நாடார்கள் போராடத் தொடங்கினர். சுமார் ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்த இந்த போராட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் உச்சகட்டத்தை எட்டியது. நெய்யாற்றின் கரை, நெய்யூர், கோட்டாறு போன்ற இடங்களில் மோதல்கள் நிகழ்ந்தன. சென்னை மாகாண கவர்னர் தலையிட்டதை தொடர்ந்து திருவிதாங்கூர் மகாராஜா பனையேறி நாடார் பெண்கள் மேலாடை அணியலாம் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பிரகடனம் செய்தார். அன்று முதல் அவர்களும் கௌரவத்தோடு மானத்துடனும் வாழத் தொடங்கினர். இன்று தமிழ்நாட்டில் பொருளாதார வசதியுடையவர்களாக இந்த சமூகத்தினர் மிகவும் முன்னேற்றமடைந்துள்ளனர். பல துறைகளில் சிறந்து விளங்குகின்றார்கள். மேலும் இவர்கள் அரசியலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளனர். தமிழகத்தில் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த Kamarajar முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இதே நாடார் சமூகத்தில் பலர் தமிழக அமைச்சரவையிலும் இந்திய அமைச்சரவையிலும் அமைச்சர்களாக பணியாற்றியிருக்கின்றார்கள். தமிழக அரமச்ச அமைச்சரவையில் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக சண்முகநாதன், வனத்துறை அமைச்சராக பச்சைமால், தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக செல்லப்பாண்டியன் ஆகியோர் இடம்பெற்றனர். மத்திய அமைச்சர் ponradhakrishnan முக்கிய தலைவர் ஆவார். இந்த சமூகத்தைச் சேர்ந்த Tamilisai soundarajan தற்போது முக்கிய போராட்டங்களின் மூலம் அரசியல் பங்களிப்பின் மூலமும் சிறப்பு பெற்ற பலர் இருக்கிறார்கள். ஐயா வைகுண்டர் நாடார் சமூகத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து முத்துக்குட்டி என்பவர் கேரளாவில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நடந்த தீண்டாமை கொடுமை எதிர்த்து போராடியவர். ஐயாவழி என்னும் புதிய வழிபாட்டு முறையை கண்டறிந்து வழிகாட்டியவர். மார்ஷல் நேசமணி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தை கேரளாவோடு இணைக்க வேண்டும் என்ற நிலையில் போராடி அந்த மாவட்டத்தை தமிழகத்தோடு இணைக்க பாடுபட்டவர். Kamarajar ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து போராடிய பல விடுதலை போராட்ட வீரர்களில் தமிழ்நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த Kamarajar உம் ஒருவர். இவர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்ததுடன் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தார். பட்டி வீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் அவர்கள் தொழிலதிபர் மற்றும் அரசியல்வாதி, நீதி கட்சியின் முன்னணி தலைவர், சுயமரியாதை இயக்கத்தின் ஆதரவாளர், நாடார் சமுதாய மக்களின் பெரும் தலைவர்களுள் இவரும் ஒருவர். கே டி கோசல்ராம் சுதந்திர போராட்ட தியாகியான இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மணிமுத்தாறு அணையை தன் சொந்த முயற்சியில் நாடார் சமூக மக்களிடமிருந்து வசூலித்து கட்ட வைத்தவர். தினத்தந்தி, தினகரன், மாலை முரசு, மாலை மலர், ராணிமுத்து, ராணி இந்த ஊடகம் அனைத்தும் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவரின் ஊடகமாகும். அந்த அளவுக்கு இன்று அந்த சமூகம் பல போராட்டங்களை தாண்டி உயர்ந்து நிற்கிறது.